அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் உயிரினு மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆடைகளில் ஒரு சில பகுதிகள் கிழிந்திருந்தது. அதை தைத்து பெருமானார் அணிந்திருந்தார்கள். இந்த ஒட்டு போடப்பட்ட ஆடையை பார்த்துவிட்ட ஒரு வயதான பெண் சஹாபி பெண்மணி உடனடியாக ஒரு புது ஆடையை அவர்களே தயார் செய்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து வந்து அன்பளிப்பு செய்கிறார்கள். நபியே நாயகமே, இது நான் என் கையால் செய்தேன், புது ஆடை, இதை நீங்கள் அணிந்து வாருங்கள், நன்றாக இருக்கும் என்கிறார்கள். உடனடியாக அந்த பெண்மணியினுடைய மனதை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே சென்று அந்த புதிய ஆடையை அணிந்து வெளியே வருகிறார்கள். சுபஹானல்லாஹ். அந்த காட்சியை காணுவதற்கு நாம் பாக்கியம் பெறவில்லை. அம்மார் இப்னு யாசிர், அலி ரலியல்லாஹு போன்ற சஹாபாக்கள் எல்லாம் சொன்னார்கள், நபியே நாயகமே, நாங்கள் உங்களையும் பார்க்கிறோம், உங்களுக்கு மேல் அந்த பூரண முழுமதி அந்த நிலவையும் நாங்கள் பார்க்கிறோம், பௌர்ணமி நிலவையும் நாங்கள் பார்க்கிறோம், உங்களுடைய அழகுக்கு முன்னால் அந்த பௌர்ணமி நிலவு தோத்து விட்டது நாயகமே என்பதாகவெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்திருந்த அந்த ஆடையை பார்த்ததும் அந்த சஹாபாக்கள் சொன்னார்கள். உடனடியாக சஹுல் ரலியல்லாஹு என்ற ஒரு சஹாபி பெருமானாருக்கு அருகிலே வந்து, நபியே நாயகமே, இந்த ஆடை உங்களுக்கு நன்றாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்றார்கள். உடனடியாக அந்த சஹுல் ரலியல்லாஹு கேட்கிறார்கள், நபியே, இந்த ஆடை நன்றாக இருக்கிறது, எனக்கு தந்து விடுங்கள் என்கிறார்கள். அல்லாஹ் அக்பர். அருகில் இருந்த அனைத்து சஹாபாக்களும் நினைக்கிறார்கள், இந்த ஆடை அருமை நாயகத்திற்கு மிகவும் அழகாக இருக்கிறது, இவர் ஏன் கேட்கிறார் என்பதாக நினைக்கிறார்கள். அந்த அன்பளிப்பு செய்த அந்த வயதான பெண்மணியும் கூட இந்த சஹுல் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், சஹுலே, உங்களுக்கு வேண்டுமானால் நான் வேறு ஆடையை தயார் செய்து தருகிறேன், இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அழகாக இருக்கிறது, விட்டு விடுங்கள் என்கிறார்கள். மறுக்கிறார்கள், இல்லை, எனக்கு இந்த ஆடை தான் வேண்டும் என்கிறார்கள். முதல் தடவை கேட்டதுமே பெருமானார் உள்ளே சென்று பழைய ஆடையை, ஒட்டு போட்ட ஆடையை அவர்கள் அணிந்து கொண்டு அந்த புதிய ஆடையை எடுத்து வந்து சஹுல் ரலியல்லாஹு அவர்களுக்கு அன்பளிப்பு செய்கிறார்கள், கொடுத்து விட்டார்கள். அப்போது சஹுல் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், நான் ஏன் இந்த ஆடையை கேட்டேன் தெரியுமா? ஏன் இந்த ஆடையை கேட்டேன் தெரியுமா? நான் வஃபாத்தானதற்கு பின்னால் என்னை கபரிலே வைக்கும் பொழுது மலக்குமார்கள் கேள்வி கேட்பதற்கு என்னிடத்திலே வருவார்கள். மன் ரப்புக்கு என்று கேட்பார்கள். நான் ரப்பி அல்லா என்று சொல்லிவிடுவேன். மன் நபியுக்கு என்று கேட்கிற பொழுது, உன்னுடைய நபி யார் என்று கேட்கிற பொழுது, இதோ நான் அணிந்திருக்கிறேன் அல்லவா, இந்த ஆடைக்கு சொந்தக்காரர் யாரோ, இந்த ஆடை யார் அணிந்திருந்தார்களோ, இந்த ஆடை யாருக்கு அன்பளிப்பு செய்யப்பட்டதோ அவர்கள்தான் என்னுடைய நபி என்பதாக நான் சொல்லுவேன் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த ஆடையை தந்து விட்டார்கள். எனவே அன்பானவர்களை, நாம் பார்க்கிறோம், பழைய ஆடையை ஒரு சஹாபி, அது சஹாபாக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எவ்வளவு புதியதாக இருந்தாலும், எவ்வளவு பணம் அதிகமானதாக இருந்தாலும் கேட்டதுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்து விடுவார்கள். அது மட்டுமல்ல, தாழ்ந்ததை தான் அணிந்து கொண்டு உயர்ந்ததை தான் கேட்பவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தருவார்கள்.